அன்பானவர்களே, நான் உங்களிடத்திலே பேசிக்கொண்டிருப்பதெல்லாம் சமுதாயத்தில் இன்றைய பெண்களின் அவல நிலையை பற்றி தான் என்பதை எடுத்து கூற ஒருவர் வேண்டுமல்லவா? அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பாடல் இருக்கிறது, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும். இப்படி போய்கொண்டிருந்தால் வாழ்க்கை எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். இனிமை என்பது வெளியே இருந்து வருவதில்லை, இன்பம் என்பது வெளியே இருந்து வருவதில்லை, நமக்கு உள்ளே இருந்துதான் இவை அனைத்தும் வெளிவருகிறது. இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. ஒரு சில மக்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், நிம்மதியே இல்லை, நிம்மதியே இல்லை. நிம்மதி எங்கிருந்து வரும்? எங்கே நிம்மதி? தேடிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த நிம்மதியானது நமக்குள்ளே தான் இருக்கு. நமக்கு உள்ளே நிம்மதி இருக்கு என்று நாம் நினைத்தோம் என்றால் நிம்மதி இருக்கு, இல்லை என்றால் இல்லை. ஆகையினால இது வெளி வெளியே இருந்து ஒருவர் கொடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. இந்த அன்பு, பண்பு, பாசம், அமைதி இவை அனைத்தும் நமக்குள்ளே தான் இருக்கிறது. அதை நாம் தேடி பிடிக்க வேண்டும். அந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அமைதியாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்றால் நிம்மதி, இல்லை என்றால் இல்லை. தேடிட்டே இருப்பாங்க. ஒரு வார்த்தை இருக்கிறது, அகம் பிரம்மாஸ்மி. அப்படின்னா என்ன? அகம் என்றால் உள், உள்ளே, பிரம்மம் என்றால் கடவுள். அந்த பிரம்மம் என்பது நமக்கு உள்ளே தான் இருக்கிறான், வெளியே இல்லை, உள்ளே தான் இருக்கிறான். அவனை தேடி அலைய வேண்டாம், உள்ளுக்குள்ளே தேடு. உள்ளே தேடினா அந்த அந்த கடவுள் எங்கே இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். கடவுள் கட்டைக்கு உள்ளே இருப்பதனால்தான் கடவுள் என்கிற பெயரை தமிழில் உண்டாக்கி இருக்கிறார்கள். ஸோ நம்ம ஒவ்வொரு விஷயமும் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், கணவன் மனைவி இப்படித்தான் வாழ வேண்டும் என்றில்லாமல் எப்படி வேண்டும் என்றாலும் வாழலாம் என்கின்ற ஒரு நிலைமைக்கு இப்போது சமூகம் போய்கொண்டிருக்கிறது. மேல்நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றி நாம் போய்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி அந்த ஊர் மக்கள் வாழ் வாழ துடிக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. எனக்கு தெரிந்த ஒரு சில கன்ட்ரிகளில் அது போன்ற ஆளுகள் இந்தியாவுக்கு வந்து இந்த வாழ்க்கை ஆஹா எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஒரு கணவன் மனைவி பல்லாண்டு காலம், அதாவது எண்பது வயசு தொண்ணூறு வயது ஆனால் கூட கணவன் மனைவியை விட்டு பிரியாமல், மனைவி கண கணவனை விட்டு பிரியாமல் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவர்களால் முடிகிறது, நம்மளால் முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நம்மளுடைய வழி அந்த கலாச்சார முறைகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அது அதை மறந்து விட்டு நாம் என்ன பண்ணி கொண்டிருக்கின்றோம்? தும்மி விட்டால் டைவர்ஸ், குரட்டை விட்டால் டைவர்ஸ் என்று கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்ற அந்த மேற்கத்திய மேலை நாடுகளைச் சேர்ந்தவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்ற நினைக்கின்றோம். இங்குதான் ஆபத்து வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமா? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், பாதி மனதில் வேதனை இருக்கும். இன்பம் துன்பம் எது வந்தாலும் நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரையில் அமைதி கிடைக்கும். வாலி வந்து சென்னையை விட்டு திரும்பி போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா முடியல, சினிமா ஃபீல்டுக்குள்ளே நுழைய முடியல. எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காரு, முடியல. திரும்பி போகிற அந்த காலகட்டத்தில் தான் இந்த பாடல் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அவர் இந்த பாடலை கேட்டுட்டு ஊருக்கு போகிறத கேன்சல் பண்ணிட்டு சென்னையிலேயே உட்கார்ந்தார். அதன் பிறகு அவருக்கு வாழ்க்கையில் எவ்வளவு முன்னேற்றம் என்பது, அந்த பாடல் வந்து அவ்வளோ கருத்தாழமிக்க பாடல். ஸோ அந்த பாடல் வந்து அவருடைய மனமாற்றத்தை உண்டாக்கி அவருக்கு ஒரு வாழ்க்கையே தந்திருக்கிறது. இது போன்று ஒவ்வொருவரும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ வேண்டும். ஏனோ தானோ என்று சினிமாவிலேயும் அங்கெங்கெல்லாம் இருக்கின்ற அந்த கலாச்சாரத்தை பார்த்து அதுபோல் பின்பற்ற வேண்டும். அது வாழ்க்கையே அல்ல. சினிமா சீரியல் எல்லாம் இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே வந்துச்சு. நம்ம வந்து அதே மாதிரி வாழணும்னு நினைக்கிறோம், அவங்க மாதிரியே காதல் பண்ணணும்னு நினைக்கிறோம். நடைமுறைக்கு சாத்தியம் அல்ல. அது நடிப்பு, இது வாழ்க்கை. இரண்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றன. அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்பவன் வாழ்கின்றான், அல்லாதவன் கெட்டு போய்விடுகிறார். ஆகையினாலே மக்களை, நல்ல கருத்துக்களை நாம் யோசிக்க வேண்டும். எப்படி வாழ்வது? வாழ்க்கைக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறைப்படி நாம் வாழ நினைத்தோம் என்றால் தானாக அந்த வாழ்க்கை அதன் வழியிலேயே போய்கொண்டே இருக்கும். தவறான எண்ணங்களை மனதுக்குள்ளே இருந்து வெளியே தூக்கி போட வேண்டும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. ஆகையினால அன்பு செலுத்துங்கள். மனைவியிடம் கணவன் அன்பு செலுத்துங்கள், கணவனிடத்திலே மனைவியும் அன்பு செலுத்துங்கள். இதை ஏன் பெண்களுக்காக அதிகமாக வரிந்து கொட்டி கொண்டு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏனென்றால் அவர்கள் மென்மையானவர்கள், உண்மையிலேயே அன்புள்ளம் கொண்டவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை சரியாக அமையவில்லை என்றால் அவர்களால் அந்த அன்பை வெளிப்படுத்தி கொள்ள முடியாது. அதற்குண்டான சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். நான் தான் சொன்னேனே, ஒரே ஒரு வார்த்தை போதும். ஆஹா, இன்றைக்கு எவ்வளவு அருமையாக சமைத்திருக்கிறாய், இன்றைக்கு அழகாக இருக்கிறாயே, எப்படி இந்த இதை போன்ற சின்ன சின்ன வார்த்தைகள் அவங்கள்கிட்ட கூறிவிட்டால் எப்பேற்பட்ட மனைவியரும் தன் கணவனுக்கு அடங்கி போவாள் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகையினால் ஆண்களே, நீங்களும் சற்று சிந்தித்தீர்களானால் நல்ல வாழ்க்கை முறையே நாம் நாம் அனுபவித்து கொண்டு போகலாம். எதற்கு சண்டை சச்சரவு? வாழ்க்கை சிறிது காலம்தான், எத்தனை காலம் நமக்கு இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. இருக்கும்போது நன்றாக வாழ்ந்துவிட்டு செல்வோமே. ஒருவனுக்கு ஒரு மனைவி அமைவது இல்லை என்றால், ஒருவனுக்கு ஒரு கணவன் அமைவது என்றால் அவனுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால மட்டுமே அது அமையும். நீ என்ன அனுபவிக்க வேண்டுமோ அதுக்குண்டான கணவனையோ மனைவியோ தான் கடவுள் நமக்கு அனுப்பி வைக்கிறான். ஸோ இது நாம அனுபவித்தே ஆக வேண்டும். துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். சாலையில் செல்லும் போது மேடு பள்ளங்கள் இல்லையா? அதற்காக ஒரு மேட்டை பார்த்து நாம் வண்டியை திருப்பி விடுவோமா? இல்லை, தைரியமாக முன்னேற வேண்டும். ஸோ இதெல்லாம் கடந்து போகும்போது மறுபடியும் அந்த சாலை நேரான பாதையில் போய்கொண்டிருக்கும். ஸோ வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இடையில வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த அதை பெரிதுபடுத்தாமல் நேற்று நாம் அனுபவித்த இன்பத்தை நினைத்து விட்டால் நாளைக்கும் இதே இன்பம் திரும்ப கிடைக்கும் என்ற நினைப்போடு நாம் இருந்து கொண்டோமானால் கண்டிப்பாக வாழ்க்கை சந்தோஷமாக போய்கொண்டிருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களிடத்திலே கூறிக்கொண்டு, என்னுடைய இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களும் நலமாக வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். அனைத்து கணவன் மனைவிமார்களும் நன்றாக சகல நலன்களும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்து கூறி தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.